அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அதாவது மாநில அளவில் பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் எனது மகன் மாநிலத்திலேயே முதல் மாணவனாக எடுத்து எனக்கு பெருமை சேர்த்து எங்கள் குடும்பத்திற்கு பெருமை சேர்த்துள்ளான். அது மட்டும் இல்லாமல் எங்கள் பள்ளியில் அந்த எங்கள் திருவாரூர் மாவட்டத்தை சேர்ந்த திரு யு வி எம் ராஜா அவர்கள் உங்களுக்கு அஹ், இளைய தளபதி விஜய் அவர்களால் பரிசு வழங்கப்படும் என்று இந்த செய்தியை கேட்டவுடன் எங்களுக்கு ரெட்டிப்பு மகிழ்ச்சி கிடைத்தது. ஏன் இந்த நேரத்தில் எனக்கு ஒரு திருக்குறள் ஞாபகத்துக்கு வருகிறது. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய். ஒரு ப ஒரு தாய் தன் பிள்ளையை பெற்றெடுக்கும் போது உற்ற சந்தோஷத்தை விட சான்றோர்கள் நிறைந்த அவையில் பாராட்டை பெறும் பொழுது நான் மிகுந்த மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். முயற்சி, பயிற்சி இரண்டும் வெற்றியை தேடித்தரும். அந்த வெற்றியை எனது மகனுக்கு நான் தேடி கொடுத்துள்ளேன். அவனது பள்ளியும் தேடி கொடுத்துள்ளது. தற்போது வர இருக்கும் பிளஸ் டூவிலும் எனது மகன் மாநிலத்தில் முதல் மாணவனாக தேர்ச்சி பெறுவான். அப்பொழுது C M அவர்களால் எனது மகன் பரிசு பெறுவான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you so much. வேறு எதுவும் சொல்ல வார்த்தைகளே இல்லை. இந்த மாதிரி இந்த பணி மென்மேலும் தொடர சிறக்க என்னுடைய எங்கள் குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை இளைய தளபதி விஜய் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். வருகின்ற இருபத்தி ரெண்டாம் தேதி அவர்களுடைய பிறந்த நாள். அட்வான்ஸ் பர்த்டே விஷஸ் உங்களுடைய சார்பாக, என்னோட எங்கள் குடும்பத்தின் சார்பாக.